சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வில் உடலுக்கு இயற்கையான முறையில் குளிர்ச்சி தரக்கூடிய உணவு வகைகளையும் சேர்த்து சிந்தித்து வருகின்றோம். அந்த அமைப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது உளுந்தங்கஞ்சி. இந்த உளுந்தங்கஞ்சி தயார் செய்வதற்கு ஒரு குவளை அரிசி உங்களுக்கு எந்த அரிசி எப்போவுமே சாப்பிடுவீங்களோ அதையே எடுத்துக்கலாம். நான் இங்கே ஒரு குவளையில் சாம அரிசி எடுத்திருக்கிறேன். ஒரு குவளை அரிசி அப்படின்னா அதே அளவுக்கு ஒரு குவளை கருப்பு உடைச்ச உளுத்தம்பருப்பு எடுத்துக்கணும். இது ரெண்டுத்தையும் நல்லா கழுவி எடுத்துட்டு அதோட கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், பூண்டு, உப்பு, ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சுக்கு பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா குழைவா தழைய வேக விடணும். வேக விட்டுட்டு அது வெந்து வரும்போது இறக்கினதுக்கு அப்புறம், அடுப்புலேருந்து இறக்கினதுக்கப்புறம் ஒரு 2 தேக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி நல்ல குழைவா இந்த மாதிரி எடுத்துட்டு இதை அப்படியே ஒரு துவையலோ அல்லது பொரியல் ஏதாவது வைத்தோ இதை அப்படியே உட்கொள்ளலாம். உடலுக்கு இயற்கையான முறையிலேயே குளிர்ச்சி தரக்கூடியது அப்படின்னு இதை சொன்னாலும் பெண்களுக்கு முக்கியமாக சின்ன பெண் குழந்தைகளுக்கு இது ரொம்பவே உடலுக்கு நல்லது. கர்ப்பப்பை கோளாறு சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உளுந்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இது உடலுக்கு அவ்வளவு நல்லது. இந்த வெயில் சமயத்தில் குளிர்ச்சி தரக்கூடியதும் கூட. மீண்டும் அடுத்து வேறு ஒரு உணவு வகையோட விரைவில் சந்திக்கும் வரை சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.